Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்னும் 10 நிமிடத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகின்றது. நீ யாரையும் திரும்பி பார்க்காமல் சென்றால் உன்னுடைய வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு இருப்பாயேயானால் உன் பின்னால் மிகப்பெரிய வெற்றி தானாக வந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களிலெல்லாம் கவனத்தை மட்டும்தான் வைக்க வேண்டுமே தவிர அந்த கவனத்தை கவலைகளாக மாற்றிக்கொள்ளும் பொழுதுதான் நிம்மதியானது தொலைந்தும் போகின்றது. உன்னுடைய நிம்மதியை தொலைய வைக்கக்கூடிய விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் உனக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டிய விஷயங்களில் கவனத்தை செலுத்தினால் நிம்மதி அடைவாய். எதை எப்படி பெறுவது என்று யோசிப்பதை காட்டிலும் எதற்காக தோல்வி அடைந்தோம் என்று சற்று யோசித்து பார்த்தால் வெற்றி உனக்கு சொந்தமாகும். என் அன்பு குழந்தையே, தோல்விகளை சந்தித்ததன் காரணங்களை மட்டும்தான் யோசிக்க வேண்டுமே தவிர அந்த தோல்வியை அனுபவித்ததன் வலிகளையும் வேதனைகளையும் கண்டு யோசித்து கொண்டு இருக்கக்கூடாது. நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் உன்னுடைய மனநிலையை முதலில் நீ மகிழ்ச்சியாக மாற்ற தயாராக வேண்டும். உனக்கு வலி கொடுத்தவர்கள் எதற்காக கொடுத்திருக்கின்றார்கள் என்று சற்று சிந்தித்துதான் பார்க்க வேண்டுமே தவிர அதை அடிமனம் வரை கொண்டு சென்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய விருட்சக மரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சாய்நாதன் விளங்குகின்றேன். என்னுடைய நிழலில் நீ இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கின்றது. நீ என்னிடம் வந்து சேர்ந்திருக்கின்றாய். முகம் மலர்ந்து புன்னகைக்கும்படி ஒவ்வொரு நாளும் இனி இருக்கும். தோல்விகளை எல்லாம் கண்டு துவண்டு கொண்டே இருந்தால் வாழ்வில் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று சந்தோஷமாக இரு. நீ பயப்படுகின்ற அளவிற்கு இங்கு எதுவும் நடந்து விடவில்லை. நேர் வழியை நான் காட்டுகின்றேன். அந்த வழியில் இக்கணம் முதல் நடந்து செல். உனக்கான வாழ்க்கை நிலை மகிழ்ச்சி நிறைந்ததாக ஆனந்தமாக இருக்கும். கவலைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ சந்தோஷப்படுகின்ற விஷயங்களில் கவனத்தை வை. எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நேர்மறை எண்ணங்களை உள்கொண்டு வா. வெற்றிகரமான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் என்று முதலில் நீ நம்பு. நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று குழம்பிக் கொண்டே இருக்காமல் எது நடந்திருக்கின்றதோ, எது முடிந்திருக்கின்றதோ, எது கிடைத்திருக்கின்றதோ அதில் சந்தோஷம் கொள். உனக்கு கொடுக்க வேண்டிய ஆசிகளை எல்லாம் நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தின் பாதையை நோக்கிதான் சென்று கொண்டு இருக்கின்றது. எல்லா சிறப்புகளையும் ஒவ்வொன்றாக நான் தருவேன் என்று முழுவதுமாக நம்பு. எந்த ஒரு தவறும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து விடவில்லை. நடந்தது எல்லாம் மிகப்பெரிய நன்மைகளுக்காகத்தான் நடந்திருக்கின்றது.
தற்சமயம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளிலிருந்து இக்கணமே நீ மீண்டு வெளிவந்து விடுவாய். நீ அனுபவிக்க வேண்டிய சந்தோஷமான விஷயங்கள் இனி ஒவ்வொன்றாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க இந்த சாய் நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் தொடர்ந்து என்னை வணங்கிக் கொண்டே இரு. மனதிற்குள் என்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டே இரு. உன் துன்பங்களை போக்கக்கூடியது அந்த என்னுடைய நாமம், என்னுடைய பெயர் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.